ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் மூணாம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. அக்டோபர் இருபத்தொன்னு இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் முப்பத்தொன்னு அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். கும்பராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியான கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில ராசிநாதன் ராசியிலேயே பக்ரவ நிலையில இருக்கிறார் சனி பகவான். ஏழரை சனி காலகட்டம்.
இரண்டுல ராகு பகவான் இருக்கிறாரு. நான்காம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறார். ஐந்தில் செவ்வாய், எட்டாம் இடத்துல சூரியன், புதன், கேது அப்படிங்கிற மூன்று கிரகங்களோட இணைவு இருக்குது. அடுத்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அப்ப இப்படிப்பட்ட கிரக நிலைகளும் இந்த மாசத்துல பாருங்களேன், புதன் பெயர்ச்சி ஆகிறார் அக்டோபர் பத்தாம் தேதி, சுக்கிரன் பதிமூணாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார், செவ்வாய் இருபதாம் தேதி அக்டோபர் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அப்ப அந்த பெயர்ச்சி பலன்களோட சேர்த்து ஸ்தான பலத்தோடவும் சேர்த்து எப்படி இருக்குது இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த அக்டோபர் மாதத்துல ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் ராசியிலே வக்ரகதி நிலையில இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. வேலை தொழில் வருமானம் சார்ந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது. இருந்தாலும் வேலை தொழில் வருமானத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்ப வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப தொழிலை பொறுத்த வகையில எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில முயற்சி கேட்டு முயற்சி எந்த அளவுக்கு முயற்சி இருக்கோ அந்த அளவுக்கான ஒரு வேலை தொழில் வருமானங்கிறது இருக்குது. வேலையை பொறுத்தளவுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வேலையில இருக்கீங்கன்னா அதே வேலையை அப்படியே கண்டினியூ பண்றது நல்லது. ஏன்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல இடமாற்றம் செய்யறது, வேலை மாற்றம் செய்யறது இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்றது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது, பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டமான தசாபுத்தி நடக்குதுன்னா வேலையை மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த கோச்சார நிலைகள்ல இப்ப அவசரப்பட்டு வேலைகளை மாத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் வேணாம். இருக்கிற வேலையை அப்படியே பண்ணிடணும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் வேலையில ப்ரெஷர் இருக்கும், கூடுதலான வேலைப்பளு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். அதே நேரத்துல செஞ்ச வேலைக்கான அங்கீகாரம், பாராட்டு அப்படிங்கிறது இருக்காது. அப்ப எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலையில தொழில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். தொழில் அப்படிங்கிறது லாபகமா தான் போகும். தொழிலை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். தொழிலை பொறு தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுலயும் கமிஷன் தொழில்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, அதாவது என்னன்னா வியாபாரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு.
வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைன்னாலும் வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தடைப்பட்ட வருமானமாக இருந்தாலும் கூட ஆனா வியாபாரம் செழிக்க முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அடுத்தடுத்த மாதங்கள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கிரக மாற்றத்தாலையும் ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. பாத்தீங்களா? ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் தாமதங்கள் இருந்தாலும் அக்டோபர் பத்து பதிமூணுக்கு அப்புறம்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறதும் ஏற்படுது. தொழில்ல ஒரு நீண்ட நாளா தொழில்ல இருந்து வந்த தடை தாமதம், அதுல இருந்து வந்த ப்ரெஷர், போட்ட முதலீட்டுல இருந்த சிக்கல், இதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மாதிரி ஏதாவது முகம் தெரியாத நண்பர்கள், ஒரு திடீர் ஆர்டர், திடீர்னு ஒரு விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது இந்த மாசத்துல நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயத்துல எவ்வளவு மந்த நிலை இருந்தாலும் மாற்றத்திற்கு உட்பட்டு இருக்குது. ஏன்னா கிரக மாற்றங்களால அது உங்களுக்கு பத்திலிருந்து பதிமூணாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை தருது. இப்ப வேலை தொழில்லாம் மாற்றம் இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். அப்ப நல்லா வரும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, குடும்பம் எப்படி இருக்குது? குடும்பத்தை பொறுத்தவரையில மூன்றாம் நபர் தலையீடு அப்படிங்கிறது உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கப்படாது. ஆமா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா கணவன் மனைவி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை தவிர மூன்றாவது நபரோட பேச்சையோ யோசனையோ கேட்டு குடும்பத்துல பேசிக்கிறதோ வாக்குவாதம் செய்கிறதோ அல்லது விவாதிக்கிற விஷயங்களோ இருக்கக்கூடாது. இருந்தா தேவையில்லாத மனஸ்தாபங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கணும். ஒண்ணு, இது கொஞ்சம் அமைதி பொறுமையா போகணும். அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகம், முகம் தெரியாத நண்பர்களோட உதவிலாம் அந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, குழந்தைகளோட கல்வி நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, குழந்தைகளோட கல்வி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. பாக்கியஸ்தானத்துலதான் இருக்கு. வெளிநாடு வெளியூர்ல படிக்க வைக்கிறது அமைப்பு, வெளியூர்ல படிக்கிறவங்களாம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உள்ளூர்லயே அடிப்படை கல்வி, அதே நேரத்துல உயர்கல்விலாம் கொஞ்சம் கல்வி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா வரும். ஆனா இருந்தாலும் இந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிறதுனால படிப்புல ஒரு மந்த நிலை இருக்கும். தள்ளி போடுறது, படிக்கிறதை இப்ப படிக்க வேணாம்னு தள்ளி போடுறது, ஆமா, ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மந்த நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்கும். உடலும் ஒத்துழைக்காது, மனமும் ஒத்துழைக்காது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய ராசியிலிருந்து எப்ப சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரோ அதற்கு பிறகுதான் மனம் சார்ந்து உடல் சார்ந்த ஆரோக்கியங்கள் முழுமையடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுவும் இது எல்லாருக்கும் இந்த ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா இந்த ராசியோட அதிபதி அப்படிங்கிறது சனி பகவான் தான். அதனால பெரிய லெவல்ல ஏழரை சனி பாதிப்பு மற்ற ராசிகளுக்கு இருக்கிறது போல உங்களுடைய ராசிக்கு இல்லை, பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. அதுலேயும் இரண்டாம் கட்டமாக செல்லக்கூடிய இந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு பெரும் பாதிப்பை தரமாட்டார். முதல் பகுதி சுற்றுல வர்றவங்களுக்கு மட்டும்தான் உழைப்பு சார்ந்த அனுபவங்களையும் ஆமா, மனம் சார்ந்த அனுபவங்களையும் கொடுப்பார். அதனால இது ஒன்றும் பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்றது மாதிரி இல்லை. ஓகேங்களா? அதுவும் கும்பராசிக்கு, குறிப்பா கும்பராசிக்கு காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசி இல்லையா, அதனால கும்பராசிக்கு. அப்ப படிக்கிற குழந்தைகளுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்சம் மந்த நிலை இருந்தாலும் இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது புதன்லாம் நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த மந்த நிலை மாறுபாடு அப்படிங்கிறது ஏற்படும். இப்ப பாத்தீங்கன்னா அக்டோபர் பத்தாம் தேதிக்கு மேல கொஞ்சம் படிப்புல கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கு மேல அந்த படிப்புல இன்னும் கொஞ்சம் மேம்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கும். இப்போ படிப்பு நல்லா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதே பெண்மணிகள் சார்ந்த விஷயங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்மணிகளை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு கொஞ்சம் லாபகரமா தான் இருக்கு. ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. ஆமா, எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளும் வகையில அதே நேரத்துல கொஞ்சம் இந்த காலகட்டங்கிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ராசி லக்கணம், லக்கண அடிப்படையில தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல வர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காலகட்டத்துல எப்படி அணுகிறது, ஆமா, கோச்சாரத்திலையும் தசாபுத்தி அமைப்பையும் கம்பேர் பண்ணி எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்ப பாருங்க, அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில உங்களுடைய ராசியிலிருந்து மூணு பத்து கூடைய நட்சத்திரம் தான். அப்ப முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கு பூர்வீகத்துல இருக்கிறதுனால. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப செய்யக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் லாபகரமா அதிர்ஷ்டகரமா அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. திடீர்னு உங்களுக்கு கொஞ்சம் புகழ் அதிகரிக்கும். உங்களை விட்டு போனவங்க மற்றவங்க மற்றவங்களாம் உங்க மேல கொஞ்சம் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இந்த கட்டத்துல எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. அடுத்து சதயம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு வழியில வருமானம் அப்படிங்கிறது ஈட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கு. அந்த வருமானத்திற்கான வழிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வருமானத்துக்கான வழிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குடும்பத்தின் ஒற்றுமை அப்படிங்கிறதுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம்.
ஒரு நல்ல காலகட்டம் தான் சதய நட்சத்திரத்துக்கும், ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. அடுத்து பாருங்க, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல என்னன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. இடம் மாறுதல், இடமாற்றம், வீடு மாற்றம் அப்படி செஞ்சுக்கிறது அப்படிலாம் நல்லா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னாக்க டிரான்ஸ்ஃபர் கேட்டவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் ஜாப்போ பிரைவேட் செக்டாரோ டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமாம், அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை மாற்றிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கு. நாம் ஏற்கனவே ஒரு வண்டி இருக்கு, மாற்றிக்கிறது, அது வீடு மாற்றம் செஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்துல சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடும், அதே நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமைகள்ல செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக.